பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் விரும்பின காரியம் எதுவுமே நடக்கவில்லை. நான் ஆசைப்பட்டது எதுவுமே என் கரத்தில் வரவில்லை. நான் வேலைக்கு ஆசைப்பட்டேன், ஆனால் எனக்கு வேலை கிடைக்கவில்லை. கர்ப்பத்தின் கனிக்காக ஆசைப்பட்டேன், ஆனால் அதிலும் நான் தோற்று போயிருக்கிறேன். தொழிலில் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், ஆனால் அதிலும் தோற்று போயிருக்கிறேன். என் ஊழியம் வளர வேண்டும் என்று வாஞ்சையோடு ஆசைப்பட்டேன், அதிலும் தோற்று போய் காணப்படுகிறேன். இப்படி நான் விரும்பக்கூடிய காரியங்கள் எல்லாம் தோற்று போய் இருக்கிறதே. நான் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறேன், தேவனை முகமுகமாய் தரிசித்து கொண்டிருக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், உபவாசிக்கிறேன். ஆனாலும் என்னுடைய காரியங்களெல்லாம் தோற்று போய் கிடக்கிறதேன்னு சொல்லி அநேகர்கள் கண்ணீர் வடித்து கொண்டு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விரும்புகிறபடியே நடக்க கடவது, நான் உனக்கு அதை செய்து நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமான் எவையெல்லாம் விரும்புகிறானோ அவைகளை கர்த்தர் அவனுக்கு கொடுப்பேன் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். நீதிமான் என்பவர் யார்? நீதிமான்களாய் ஆக்கப்பட்டவர்கள் யார்? நீதிமான் என்பவர்கள் இயேசு தன்னுடைய இரத்தத்தால் கழுவி கிரயமாய் எடுக்கப்பட்ட நாம் தான் நீதிமான்கள். நாம் கேட்கக்கூடிய அத்தனை காரியத்தையும் கர்த்தர் நமக்காக அவர் செய்து தருவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் செய்து தர வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், உபவாசிக்க வேண்டும், ஆண்டவருக்கென்று சுவடு கொடுத்து ஓட வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும், அவர் கரத்தில் நான் நின்று கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு பாதை மாறி செல்லக்கூடியவர்கள் நீதிமான்கள் அல்ல. அவருக்கென்று சுவடு கொடுத்து ஓடி அவருக்கு பிரியமானவைகளை செய்து காண்பிக்கிறவர்களே நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்கள். அப்பேற்பட்ட ஜனங்கள் ஆண்டவரிடத்தில் எவைகளை கேட்கிறார்களோ அவைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். பரலோகத்தின் தேவன் வானத்தின் பலகணிகளை திறந்து கொடுக்கக்கூடிய தெய்வம். கடன் பாரத்தில் இருக்கிறீர்களா? வியாதியோடு இருக்கிறீர்களா? பிரச்சனையோடு இருக்கிறீர்களா? போராட்டத்தோடு இருக்கிறீர்களா? ஏது காரியத்தில் தோற்று போய் நிற்கிறீர்களோ அந்த காரியங்களை எல்லாம் தேவ சமூகத்தில் அறிக்கையிடும்போது, நான் நீதிமானாய் இருக்கிறேன் ஆண்டவரே, உமக்கு முன்பாக நான் நிற்கக்கூடிய மனுஷனாய் இருக்கிறேன் ஆண்டவரே, என் காரியத்தை பொறுப்பெடுத்து கொள்ளுங்க, என் காரியத்தில் ஜெயம் தாங்கன்னு சொல்லி யாரெல்லாம் கேட்டுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் விடுதலை கொடுப்பேன் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். இந்த நீதிமான்களை, பரிசுத்தவான்களை, நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்களை ஆண்டவர் வழிநடத்தி கொண்டு போகிற விதம் தனித்துவமாயிருக்கும். நல்ல ஆலோசனை கொடுத்து நமக்கு போதித்து வழிநடத்தக்கூடிய தெய்வம். நீதிமான்களாக்கப்பட்ட நாம் அவருடைய கரத்துக்குள் இருந்து கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அநேகர் பாதை மாறி போய் கொண்டிருக்கிறார்கள், வழி மாறி போய் கொண்டிருக்கிறார்கள். எதற்கு ஜெபிக்கணும், எதற்கு துதிக்கணும், எதற்கு ஆராதனை செய்யணும், எதற்கு நான் சபைக்கு போக வேண்டும் என்று சொல்லி உலகத்தையே நாடி தேடி ஓடக்கூடிய அநேக ஜனங்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்துக்குள்ளாடி பிரச்சனையை சத்ருவானவன் கொண்டு வந்து போடுகிறான், பிரிவினைகளை கொண்டு வந்து போடுகிறான். ஒரு காலத்தில் ஆண்டவருக்கென்று பிரகாசித்த அந்த பாத்திரம் இப்பொழுது இருள் நிறைந்து காணப்படுகிறது. அபிஷேகம் இல்லாமல், வார்த்தை இல்லாமல், தட்டு தடுமாறி நிலை குலைந்து காணப்படக்கூடிய அநேக ஜனங்கள் நிற்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், மீண்டும் நான் உன்னை புதுப்பிக்கப் போகிறேன், அந்த அபிஷேகத்தை உன்மேல தரப்போகிறேன். எப்படி நீ ஆதி காலத்தில் சுவடு கொடுத்து ஓடினாயோ அதே அனுபவத்தை நான் உனக்கு மீண்டும் தருவதற்கு வல்லமை உள்ள தகப்பனாய் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறேன். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் இன்றைக்கு உம்முடைய பாதபடியில் வந்து அமர்ந்திருக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு கோட்டையும் அரணுமாயிருந்து எங்கள் காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் மாற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தின்படி நடப்பதற்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டுங்கப்பா. உம்மை நம்புகிறவர்களை நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லப்பட்டுள்ளது போல ஆண்டவரே, இந்த கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் அறிந்திருக்கிறீர். அந்த குடும்பங்களை கர்த்தர் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.